எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எதிர்பதி எதிர் வெளியீட்டினுடைய நிறுவனர் அனுஷ் அவங்களுக்கும் கார்த்திகை பாண்டியன் சார் அவங்களுக்கும் என்னுடைய நன்றியினையும் அன்பினையும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். எழுத்து பிரசுரத்தை சேர்ந்த நூலாக இருந்தாலும் என்னுடைய நூலை வந்து இந்த நூல் அறிமுக கூட்டத்துக்கு அவங்க தேர்வு செய்ததற்காக மறுபடியும் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வர முடியலன்னா கூட மிக அழகாக ஒரு இன்ட்ரோ கொடுத்திருந்த மணிமாறன் சாருக்கும் இந்த இடத்துல நான் அவரோட நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பர்சனலாக அவர்கிட்ட நான் பேசிடுவேன். மிக அழகா ஒளி பாய்ச்ச வேண்டிய இடங்கள்ல சார் வந்து அழகா பாய்ச்சிருந்தாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அகிலா அவங்களுக்கும் என்னுடைய அன்பினை தெரிவிச்சுக்கிறேன். கெத்சமனி இது என்னுடைய ரெண்டாவது ரெண்டாவது புத்தகம். முதல் நூல் வந்து தப்பரும்பு அப்படிங்கிற கவிதை நூல். ரெண்டாவது வந்து இது வந்து சிறுகதை தொகுப்பு. கெத்சமனி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் இலக்கியம் அப்படின்னா என்னது அப்படின்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி எங்க அம்மா என்னுடைய விரலை பிடிச்சு எழுத்து கூட்டி நான் வாசிக்க ஆரம்பிச்சது வந்து விவிலியம், பைபிள். ஃபர்ஸ்ட் இலக்கியம் எனக்கு தெரிஞ்சதே பைபிள் தான். தினம் ஒரு அதிகாரம் கண்டிப்பா படிக்கணும், இல்லைன்னா அடி விழும். ஸோ அப்படி படிக்கும்போது நிறைய வார்த்தைகள் வந்து மனசுல தட்டுப்படும். ஸோ அதை நான் எடுத்து பத்திரமா வச்சுக்குவேன். அது என்னோட தாய் வீடு மாதிரி. ஒவ்வொரு பொண்ணும் தாய் வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட போனாலும் கண்டிப்பா ஒரு பேக் ரெண்டு பேக், சில பேர் டெம்போ லாரி எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி பொருட்கள் இல்லாம வெறுங்கையை வீசிட்டு வரமாட்டாங்க பெண்கள். அதே மாதிரி என்னோட தாய் வீட்டுல இருந்து அந்த விவிலியத்துல இருந்து ஒவ்வொரு முறையும் நான் அதை திறக்கும் போதும் எனக்கு நிறைய டேக்கவே இருக்கும். அது மாதிரியான ஒரு வார்த்தை தான் இந்த கெத்சமனி. கெத்சமனி வந்து அதிகம் புழங்காத சொல்லா இருந்தது. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து அது ரொம்ப பிடிக்கும். லைஃப்ல ஒரு ஒரு தருணத்துலையும் அந்த சொல்லை வந்து நினைச்சு நினைச்சு பார்த்து. முதல்ல கெத்சமனி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, ஆஹ் வாதைகளுடைய தருணம். இயேசு கிறிஸ்து வந்து தான் இறக்குறதுக்கு முந்தின நாள் பாடுபடுறாரு. மனசுக்குள்ள அவர் வந்து கடவுளுடைய மகன் இல்லையா, அதனால அவருக்கு தெரிஞ்சிருது நம்ம நாளைக்கு சாக போறோம், நம்மளை அவமானப்படுத்தி கொல்ல போறோம் கொல்ல கொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்ப அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, முழுமையா தன்னை சாவுக்கு கையளிக்கணும், அதுக்கு தான் தயாரா இல்லையா அப்படின்னு அவருக்குள்ள ஒரு கொஸ்டின் மார்க் வருது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் கண்டிப்பா வரும், அந்த to be or not to be அப்படிங்கிற அந்த மொமெண்ட். இதை தான் நான் வந்து கெத்சமனி தருணம் அப்படின்னு நான் அந்த சொற்பிரயோகத்தை இங்க வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். தமிழுக்கு எல்லாரும் எவ்வளவோ விஷயங்களை கொடுத்துருக்காங்க, சரி நம்மளும் ஒன்று ஒரு ஃப்ரேஸ் ஒன்று காயின் பண்ணுவோமே அப்படின்னு உருவாக்குனது தான் அந்த கெத்சமனி தருணம். அதனுடைய மீனிங்கா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வாதையிலிருந்து மீண்டு வர்றது, உழைதலின் தருணம் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். மொமெண்ட் ஆஃப் சஃபரிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இயேசு கிறிஸ்து வந்து தனக்குத்தானே தேய்ச்சிக்கிறார். கெத்சமனின்னு ஒரு இடத்துல போய் ப்ரேயர் பண்ண போறார். ப்ரேயர் அப்படின்னா என்ன? ஒரு கடவுள்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ சொல்லி முறையிடுறது மட்டும் ப்ரேயர் கிடையாது. ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த ப்ரேயரோட முடிவுல, அதாவது தன்னை அனலைஸ் பண்ணிக்கிட்டு அவர் மீண்டு வரார். ஓகே, நம்ம இந்த பாடுகளுக்கு நம்ம கையளிக்கலாம் அப்படின்னு தனக்கு தானே தேய்ச்சிக்கிட்டு மீண்டு வரார். ஸோ இந்த கெத்சமனி மொமெண்ட்க்கு அப்புறமா தான் அவர் அடுத்த நாள் தன்னை முழுவதுமாக கையளிக்கிறாரு. பாடுகள்ல வந்து உயிர் துறக்கிறாரு, ஒரு கடவுளின் மகனா அறியப்படுறார்.
இந்த மொமெண்ட் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து போகும். ஸோ இந்த தொகுப்புல மொத்தம் பன்னிரெண்டு கதைகள் இருக்கு. எல்லா கதைகள்லையுமே ஏதாவது ஒரு தருணத்துல எல்லா பாத்திரங்களுமே இந்த கெத்சமனி மொமெண்ட்குள்ள வந்துட்டு வந்துட்டு போவாங்க. இந்த to be or not to be, பண்ணலாமா வேண்டாமா, இந்த முடிவை எடுக்கலாமா வேண்டாமா, அப்புறம் அவங்களே ஒரு ஸ்திரத்தன்மை அடைஞ்சு அதுக்கப்புறம் ஃபர்தரா அவங்க மூவ் ஆன் ஆகுறத நான் பாக்குறேன். ஸோ இந்த மைய சரடு இந்த மைய சரடு எல்லா இடத்துலையும் இருக்கிறதா நான் கருதுனதுனால தான் இந்த தலைப்பை ரொம்ப பிடிவாதமா, இது ஆம்பிகுவஸா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இந்த தொகுப்புக்கு வச்சேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அட்டை படம். அட்டை படத்துல என்ன இருக்குன்னா சிலுவை. ஏற்கனவே சிலுவை அப்படிங்கிறப்ப அது ஒரு ரிலீஜியஸ் சிம்பிளா தான் பார்க்கப்படுது. ஆனா அது ஒரு ரிலீஜியஸ் சிம்பிள் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்க முன் வைக்கிறேன். இது ஒரு மீட்பின் சின்னம். தன்னையே முழுவதுமா ஒப்படைச்ச ஒரு ஆளு, சரியா? அந்த வேதனைகளுக்கு தன்னையே முழுவதுமா ஒப்படைச்ச ஒரு ஆளு, அதன் மூலமா மனுக்குலத்தை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலுவைக்கு தன்னை கையளிக்கிறார். பாடுகள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் தன்னை கையளிக்கிறார் அந்த மனிதர். ஸோ இது ஒரு மீட்பின் சின்னமா நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஆக்சுவலா இது வந்து ஒரு போட்டோ தான். திலகவதி அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு, அவங்க ஒரு ஃபோட்டோகிராஃபர். முதல் தொகுப்புக்கும் அவங்க தான் வந்து இந்த அட்டை படத்தை டிசைன் பண்ணாங்க. ஸோ அவங்க எடுத்த படம் இது வந்து ட்ரூ கிராஸ் அப்படின்னு மணப்பாடுல வளரும் சிலுவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வளர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா என்னங்கிற டிபேட்குள்ள நான் போக விரும்பல. ஸோ ட்ரூ கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ரசிகர்கள் யாராவது இருந்தீங்க, பிரான்சிஸ் கிருபாவுடைய ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த இடத்துக்கு போங்க. இது வந்து மணப்பாடு திருச்செந்தூர் பக்கத்துல, என்னுடைய ஊர் வந்து தெரியும் உங்களுக்கு, திருச்செந்தூர் பக்கத்துல வீரபாண்டியன் பட்டணம் அப்படிங்கிற ஒரு கிராமம். ஸோ அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. திருச்செந்தூர் வரக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு போய் இந்த சிலுவையின் அடியில தலை வைங்க. மாற்று மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் பரவாயில்லை, கன்னி வைப் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பா போகணும் அப்படின்னு நான் சொல்றேன். நான் வந்து என்னோட புக் பத்தி பேசாம பிரான்சிஸ் கிருபானதும் வேற எங்கேயோ போயிட்டேன். இந்த மாதிரியா அந்த அட்டை படத்தை பத்தி சொல்லலாம். ஸோ இதுக்குள்ள வந்து இந்த கெத்சமனிங்கிற தலைப்பு கதை, இந்த தலைப்பு இந்த மணிமாறன் சார் அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறுவன் ஜேம்ஸ், அந்த ஜேம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் அவனுக்கு ஒரு சின்ன தங்கச்சி தனு, இவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. இந்த சின்ன பையனுக்கு வந்து அவங்க அப்பா தான் உலகத்திலேயே ரொம்ப உயரமானவர். உயரமானவர்னா நான் பிசிக்கா சொல்லலை, அவர் வந்து நம்ம அப்பா தான் நமக்கு எல்லாத்துலயும் உயரமானவர் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உயரமான ஒரு அப்பா. அம்மா தான் வந்துட்டு அவங்க ஒரு புடவுக்குள்ள ஒரு கோழி தன்னுடைய குஞ்சை வைத்து காப்பாத்துற மாதிரியா அப்படி ஒரு பத்திரமா பாத்துக்க, ஒரு கம்ஃபர்ட்டா கம்ஃபர்டபுளா வச்சுக்கக்கூடிய ஒரு அம்மா. ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த பையன் வந்து ஒரு நாள் தனியா நிறுத்தப்படுறான். எப்படின்னா இவங்க அப்பா ஓடி போய் ஒரு ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க, இவங்க அம்மா ஓடி போய் ஒரு ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தா கடன் கேட்டு இந்த டானாக்காரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்திருக்காங்க. அந்த நேரத்துல ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. பதில் சொல்லக்கூடிய சுச்சுவேஷனை இந்த பையன் மேல போடுறாங்க. அந்த பார சிலுவையே இந்த பையனுடைய, அதைத்தான் நான் கெத்சமனி மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றேன். அவன் அதை எப்படி ஃபேஸ் பண்றான், அதுக்கப்புறமா அவனுக்கு என்ன ஆகுது, அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த மீளா துயருக்குள்ள இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தையாவது இருக்கிறதுலே சின்னதா இருக்கிற அந்த தனுக்குட்டி அவளுக்கு நம்ம தருவோமே அப்படின்னு சொல்லி தான் அந்த மஞ்சள் பட்டு பாவாடை. அவன் தான் அவன் அம்மாட்ட கேட்கறான், அம்மா உங்களுடைய ஒரு உங்கள்கிட்ட ஒரு புடவை இருக்கே, அந்த புடவையில பாப்பாவுக்கு ஒரு பாவாடை தச்சு கொடுங்க. ஆக்சுவலா அது ஒரு கல்யாண பட்டு. அவங்க அம்மா அதை ரொம்ப அழகா ஆசையா எடுத்து எல்லா நேரங்களையும் கட்டிப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த சிறுவனுக்கு தெரியாது. ஆனா தச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த பையன் வந்து ரியலைஸ் பண்றான் அது அம்மாவோட கல்யாண பட்டு அப்படின்னு. ஏன்னா அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோல இருக்கும் அவங்க வீட்டுல. அதுல இருக்கிற மாம்பழ மாம்பழ வண்ணம் அவனுக்கு தெரியாது. ஆனா அந்த மாங்காய் பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த பார்டர் வச்சு அவன் அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான், இது வந்து கல்யாண பட்டு போல இருக்கு. அதோட அந்த நோட்டோட க கதை வந்து முடிஞ்சிரும். ஸோ அந்த கெத்சமனி தருணம் இதுல இருக்கிறது அப்படிங்கிறத நான் பதிவு பண்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊழி. ஊழி ஆக்சுவலா இதை நான் கதை எழுதுனது வந்து அந்த பெருவெள்ளம் வந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் நினைக்கிறேன். அந்த பெருவெள்ளம் தருணத்துல தான் அந்த ஊழி கதையை வந்து நான் எழுதினேன். இப்போ நிறைய கதைகள் வந்து என்னுடைய காதுல விழுந்துச்சு. ஆஹ் தூத்துக்குடியே ஃபுல்லா வந்து முங்கி போயிருச்சு பாதி. நான் வந்து ஒரு டீச்சரா இருக்கேன். தரைத்தளம் ஃபுல்லா எங்க ஸ்கூல்லலாம் எங்க தரைத்தளம் ஃபுல்லா லெட்ஜர், எங்களோட எஸ்ஆர் எல்லாமே போச்சு, கம்ப்ளீட்லி லாஸ்ட். அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய விதமான கதைகள், எல்லா பசங்களும் சொன்ன கதைகள். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு கருந்துளை போல நான் இருக்கேன், என்னை சுத்தி நிறைய கதைகள் காதுல வந்து விழுது, எல்லாத்தையும் நான் ஈர்க்கிறேன். அப்போ ஒரு அளவுக்கு மேல எடை தாங்க முடியலன்னா நான் வந்து அப்படியே டக்குன்னு ஏதாவது ஒன்று எழுத உட்காந்துருவேன். அந்த எழுத்துல என்னுடைய பாரத்தை நான் இறக்குறேன். ஆக்சுவலா எனக்கு என்னோட கெத்சமனி மொமெண்ட் இது. ஸோ அந்த ஊழியில வந்து அந்த ஹீரோயினோட பேர் வந்து, ஹீரோயின் சொல்ல அந்த கேரக்டரோட பேர் வந்து அதித்தி. அந்த அதித்தி எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, கால் வந்து இடுப்புக்கு கீழே செயல்படாதவங்க, சக்கர நாற்காலியில அமர்ந்திருக்கிறாங்க. அவ வந்து she got fed up with people. அவங்க வந்து நல்ல ஒரு ஃபேமிலியில நல்ல ஒரு பேக் பேக்ரவுண்ட்ல இருந்துச்சுன்னா கூட எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து ஃபினான்ஷியலி ஷீஸ் டிபெண்ட் இண்டிபெண்ட். சரி, அவங்க வந்து ஒரு பாட்டியோட ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா அவங்களுடைய வீடு ஃபுல்லா வந்து it got மரூண்டு. மரூண்ட்னா என்ன, துண்டிக்கப்பட்டது. ஃபுல்லா வீட்டுல சுத்தி வெள்ளம் சூழ்ந்திருக்கு. பாட்டி நாளைக்கு போலாம் வெளியில, இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் பாத்துக்கலாம், வெள்ளம் வடிஞ்சிரும் வடிஞ்சிரும்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வெள்ளம் வடியல, பாட்டி இறந்து போயிட்டாங்க. She is completely depend on her grandma. ஒரு ஊனமற்றவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல கழிவறைக்கு போகிற பாதை, சார் சொல்லியிருந்தாங்கல்ல, கழிவறைக்கு போகிற பாதை தான் ஒரு ஊனமுற்றவருடைய வாழ்வின் கல்வாரி அப்படின்னு. இதுக்காக நான் நிறைய என்னுடைய பயஸ் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு புக்கு நான் கொடுத்தேன். படிச்சு பார்த்துட்டு என்னை ரொம்ப விமர்சிச்சாங்க. கல்வாரி, கல்வாரினா என்ன அப்படின்னா, ஜீசஸ் வந்து சிலுவையை சுமந்துக்கிட்டு போய் அந்த அவரை அறைவாங்க இல்லையா, சிலுவையில அறைவாங்க, அந்த இடத்துக்கு பேரு தான் வந்து கல்வாரி அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வாரியே கழிவறைக்கு போகக்கூடிய பாதைன்னு சொல்லிட்டே நீ என்ன மாதிரியான வேலையை பண்ணிருக்க அப்படின்னு திட்டுனாங்க. இந்த புக்கு அட்டப்படத்தை பார்த்து வாங்கினவங்க எல்லாருமே திட்டுனாங்க என்னைய, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு. ஆனா ஏன் சொல்லக்கூடாது? எத்தனை ஆயிரம் முறை அவங்க வந்து கழிவறைக்கு அந்த சக்கரத்தை தேய்ச்சி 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 நடந்து போறாங்க இல்லையா? So life is a stage. அந்த அங்கே வந்து ஒரு பிளே வந்து நடக்குது. ஸோ அந்த பிளேயை வந்து எப்படி சொல்லலாம், கண்ணதாசன் கூட ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, பாட பாட்டாவே பாடிடலான்னு பாத்து பாடலாமா?
ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கும் பஞ்சம் இல்லை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, உன் கையில் அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா. இறைவனை வந்து கடவுளை வந்துட்டு ஒரு பொம்மலாட்ட கலைஞர் மாதிரியும் நம்ம எல்லாரும் அவர் கையில இருக்கிற பப்பட்ஸ், அவர் கையில இருக்கிற பொம்மைகள் மாதிரியும் சித்தரிச்சிருப்பாரு. ஆனா ஷேக்ஸ்பியர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அதை கூட கதையில வந்திருக்கும் அந்த quote, as flies to the wanton boys are we to the gods, they kill us for their sport அப்படின்னு சொல்லிட்டு. வாண்டன் பாய்ஸ் அப்படிங்கிறக்கூடிய அந்த லைன்ல நீங்க கவனிக்கணும். வாண்டன் பாய்ஸ், விளையாட்டு பயலா நீ அப்படின்னு கடவுளை திட்டிருப்பார். காட் கூட சொல்லியிருக்க மாட்டார், காட்ஸ் ப்ளூரல் கொடுத்துருப்பார். ஸோ கடவுள்கள் எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு தட்டார பூச்சி, தட்டாம்பூச்சியை நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, வால்ல நூல் கட்டி சுண்டி சுண்டி இழுப்பாங்க. அது எப்போ எப்போ எப்போன்னு மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். அந்த மாதிரி மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதித்தி சக்கர நாற்காலியில ரெக்கை படபடத்து ஒரு தட்டார பூச்சியை கட்டி போட்ட மாதிரி அவளை கட்டி போட்டுருக்கு. சுத்தி வெள்ள நூர் வெள்ள நீர் சூழ்ந்துருச்சு. அடுத்தது என்னதுன்னு செய்ய முடியாம அவ வந்து தத்தளிக்கிறா. ஸோ அதைத்தான் அந்த காட்சியில நான் வந்து கொண்டிருப்பேன். ஸோ அப்போ வந்து ஒரு மனதை தேற்றி கொண்டு அவ என்ன செய்யறா அப்படின்னா, முழுமையா தன்னை தேற்றி கொண்டு மரணத்துக்கு தன்னை கையளிக்கிறா. எப்படி வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் கை தன்னை கையளித்தாரோ அதே மாதிரி முழுமையா கையளிக்கிறா. அதுல ஒரு லைன் என்ன அப்படின்னா, ஒரு மேடை நாடகத்தை முன்வரிசையில் அமர்ந்து பார்க்கும் பார்வையாளனை போல் தன்னுடைய இருக்கையில் தளர்ந்து அமர்ந்தாள் அதித்தி அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதாவது ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்து தன்னுடைய இறப்பை தானே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா அவ உட்கார்ந்துருக்கா. ஒரு கைத்த சிரிப்பு அவளுக்கு வரும். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இருக்கும். எப்படின்னா அவ வந்து வீல வந்து அப்படியே இது பண்ணிட்டே போகும் போச்சுல ஒரு கண்ணாடியில தன்னுடைய பிரதிமையை அவ பாப்பா. பார்க்கும் போச்சுல அவளுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு ஜீனி மாதிரி தெரியும். ஜீனினா இந்த அவ போட்டிருக்கிற ஒரு இரவு ஒரு இரவாடை, ஒரு தளர்வாடை அணிஞ்சிருப்பா. இடுப்பு இடுப்புக்கு கீழே அந்த தளர்வாடை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தொலை தொலைன்னு இருக்கும். ஏன்னா அங்க உறுப்புகள் ஒன்றும் இல்லை. தொலை தொலைன்னு காத்துல ஆடும்போது அவ என்ன செய்வா அப்படின்னா, தன்னை ஒரு ஜீனி மாதிரி, அதாவது விளக்க தேய்ச்சா வெளிவர்ற பூதம் மாதிரி ஆஹ் அவ வந்து தன்னை உணர்வா. ஸோ அவளுக்கு ஒரு சிரிப்பு வரும். அந்த பிட்டர் ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கைத்த சிரிப்பு. அந்த கைத்த சிரிப்பு அவளோட இதழ்கள்ல இருந்து வெளிவரும். எப்போ அது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்க்கையில ஃபெடப்பான ஒரு ஸ்டேஜ்ல தான் அது வரும். இதுக்கு மேல அந்த கதையை சொன்னோம்னா நீங்க வாங்க மாட்டீங்க புக்கை. படிச்சு பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிலுவையை சுரண்டி தின்றவர்கள் அப்படின்னு ஒரு கதை. சிலுவையை சுரண்டி தின்றவர்கள்ங்கிற கதையில வந்துட்டு ஒருத்தவங்க கேட்டாங்க ஒரு நாள், கவிதைகள் தான் நம்மளுடைய எழுதுவேன். நிறைய எழுதுறதுல இந்த காதல் கவிதைகள் வந்து எல்லாரும் எல்லாருக்குமே ரொம்ப மனதுக்கு நெருக்கமானதா இருக்கும் எழுதுறதுல. ஸோ ஒருத்தர் கேட்டார், டீச்சர் நீங்க ஒரு கவிதை எழுதணும், நீங்க ஒரு கதை எழுதணும், அதுவும் இந்த இந்த ரசத்துல நீங்க கதை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கு நான் இந்த கதையை தான் சொன்னேன், நீங்க இதை படிச்சீங்களா, போய் படிங்க முதல்ல அப்படின்னு. ஏன்னா இது ஒரு காதல் கதை, ஆனா பொருந்தா காதல். பொருந்தா காதல் அப்படின்னா வின்சென்ட் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய தகப்பனுடைய வயதுல இருக்கக்கூடிய ஒரு மனிதன், கிட்டத்தட்ட தன்னுடைய மகளோட வயதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் ரபேகா. வின்சென்ட்டுக்கும் ரபேகாக்கும் இருக்கக்கூடிய அந்த உணர்வு போராட்டம், இதுதான் வந்துட்டு அந்த கதையில வந்து மெயினா இருக்கும். ஸோ அந்த பொண்ணு வந்து எப்ப பார்த்தாலும் அவ அவரை வந்து பின்னாடியே வருவா, என்னை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பின்னாடியே வரும்போது அவர் வந்து சர்ச்சில் அப்படியே ஒரு சுவர் பள்ளி மாதிரி அசையாம இருந்து அவளோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கூட அவன் வந்து யுகம் யுகமாக நகர முடியாத கடலை போல அங்கேயே இருந்தான். அவனுக்கு போறதுக்கு வேற போக்கிடம் கிடையாது, யாருன்னு கே ஏன்னு கேட்க யாரும் கிடையாது, அவன் எங்கேயும் போகவும் முடியாது. ஸோ அங்கேயே இருப்பான், ஆஹ் அங்கேயே இருப்பான். ஆனா அந்த அந்த உணர்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். அவனுக்குள்ளே அது ஒண்ணு லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்க இல்லையா, அது எதிர்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த நேரத்துல அந்த பொண்ணு ஒண்ணு சொல்லும். அது சொல்றது வந்து அந்த பிக்மாலியன் அப்படின்னு அந்த நான் ஏற்கனவே நான் அந்த எழுதும் போது நான் அதை நினைக்கல, ஆனா அதை வாசிக்கும் மூச்சுல வந்து எனக்கு ஒருவேளை நம்ம இதை நினைச்சு எழுதியிருப்போமோ அப்படின்னு ஒரு இந்த தேஜாவுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே இந்த வாசத்தை நம்ம எங்கேயோ ஸ்மெல் பண்ணியிருக்கோமோ, ஏற்கனவே நம்ம இந்த விஷயத்தை நமக்கு நடந்திருக்கோம் அப்படின்னு ஒரு தேஜாவு வரும். அதே மாதிரி இந்த லைன் வந்து ஒருவேளை நம்ம அங்க இருந்து நம்ம உருவி இருப்போமோ அப்படின்னு கூட தோணுச்சு. இந்த ஷாவுடைய பிக்மாலியன் அப்படின்னு ஒரு பிளே இருக்கு. அதுல வந்து அந்த ப்ரொஃபசர் ஹிக்கின்ஸ் அவர் பேரு. அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு ரகடான ஒரு ப்ரொஃபசர். அவருக்கு ஒரு டாஸ்க் என்னன்னா, எலைசா டூலிட்டில் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆஹ் அவ ஒரு ஸ்ட்ரீட் லேடி, அவர் ஒரு கல்ச்சரே இல்லாத, ஒரு டயலக்ட் தெரியாத ஒரு ஒரு பொம்பளை. அந்த பொம்பளையை எடுத்துட்டு வந்து ஒரு ரீஃபைன்ட் லேடியா மாத்தணும், இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் அவர் பண்ணுவாரு. ஸோ அவ அந்த அவளுக்கு வந்து க கல்வி அந்த எஜுகேஷன் அவர் கொடுக்க கொடுக்க அவளுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் அவர் மேல வரும். பட் அவர் வந்து அதை கன்சிடர் பண்ணவே மாட்டார். ரொம்ப வெறுத்து போய் லாஸ்ட்ல அந்த எலைசா அவரை விட்டு நீங்கி போகும்போதுல சொல்லுவா, I can do without you, என்னோட சோலுக்கு அது கெப்பாசிட்டி இருக்கு, பட் I miss you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நான் உன்னை நீ இல்லாம கூட என்னால இருந்துட முடியும், நீ என்ன ஒரு பெரிய ஆளா, ஆனா நான் உன்னை மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அது இந்த இடத்துல வந்து அந்த ரபேக்கா அந்த பொண்ணு வந்து சொல்லும், நாளைக்கு எனக்கு மூணாவது ஓலை சர்ச்சில் வாசிக்க போறாங்க, நீ என்னை வந்து நீ இல்லாத வாழ்க்கையை நான் வந்து வாழ மாட்டேன், கடல்ல குதிச்சு செத்து போயிருவேன்னு மட்டும் நீ நினைச்சுக்காத, நான் வாழுவேன், உன் முன்னுக்கு தான் வாழுவேன், ஆனா அது என்ன உனக்கு எப்படி இருக்குமோ அது எனக்கு தெரியாது, பட் அது எனக்கு ஒரு நித்திய சாவு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போகும். இந்த ரெண்டுமே இது வந்து யாராச்சும் லவ் பண்ணாங்க, இந்த இதுல இருந்தாங்க அப்படின்னா இதை எடுத்து அண்டர்லைன் பண்ணி உங்க பிலவட் பர்சனுக்கு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு கதை என்னோட மனதுக்கு ரொம்ப அணுக்கமான ஒரு ஸ்டோரியா வந்து அது இருந்தது. பட் அதை யாரும் ஃபைண்ட் அவுட் பண்ணல. அவங்க அந்த சிலுவையை சுரண்டி தின்றவர்கள்லாம் அந்த ஒரு என்ன சொல்றது அந்த ரிலீஜியஸ் இதுலயே போயிட்டாங்க. இப்படி ஒரு கதை. அடுத்தது பாத்தீங்கன்னா rock paper scissors. Rock paper scissors வந்து இது வந்து இந்த வளரிளம் பருவ பருவத்தினர் இருக்காங்கல்ல, அதுல இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களோட பெரிய போராட்டம். சரியா? இவங்க ஏன்னா நம்ம வந்து ஒரு டீச்சரா இருக்கிறதுனால நம்மளுக்கு இது நிறையவே ஒரு ஒருத்தன் கையிலையும் பாத்தீங்கன்னா ஆறு ஏழு கோடு இருக்கும். ஆறாப்பு படிப்பான். அவன்கிட்ட போய் என்னடா அப்படின்னு கேட்டா பிரேக்கப். நான் இந்த வயசுல சத்தமா உருண்டைக்கு சண்டை போட்டுட்டு இருந்தேன்டா, நீ என்ன பிரேக்கப்ங்கிற அப்படிங்கிற மாதிரியா இருக்கும் நம்மளுக்கு, திகைப்பா இருக்கும் அவங்களுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா. ஸோ மதி அப்படிங்கக்கூடிய அந்த பையனுக்கும் சாண்டிமா சந்தியா அப்படிங்கக்கூடிய அவனுடைய அம்மா, அதாவது ஜென்சி கிட்டோட பேரண்ட். அது பேரண்டிங்கே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க் அப்படிங்கிறப்போ சிங்கிள் பேரண்டிங் எவ்வளோ கஷ்டம். அந்த அம்மா ஒரு சிங்கிள், சரியா, டிவோர்ஸி. ஸோ அவங்களுக்கும் இந்த மதி மதிக்கும் இடக்க இடையில நடக்கக்கூடிய அந்த உரையாடல்களை தான் வந்துட்டு இந்த கதை ஃபுல்லாவுமே வரும். ராக் பேப்பர் சிசர்ஸ் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருப்பேன். நாம வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைங்களை வந்து ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சு பழகிடுறோம் இல்லையா? ஜெயிக்க எப்பவுமே நம்ம அவன் கீழே விழுந்தா கூட நம்ம வந்து கைத்தட்டி கைத்தட்டி அவனை எழுப்பி விட்டுருவோம். பட் ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு அதுவே பழகி போயிருது. அவனுக்கு வந்து no, they never ever want to hear a no from you. உங்ககிட்ட இருந்து நோங்கிற பதிலே அவன் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டான். ஸோ எஸ் மட்டும் தான் அவனுக்கு வேணும். அதனால தோல்வியை வந்து அந்த பழகி கொள்ளக்கூடிய தன்மை இல்லாத அந்த மதி தன்னோட கையை அறுத்துக்கிறான். ஸோ அவங்க அம்மா அவனை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணல, இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமா அப்படி இது நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, பட் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு எழுதின ஒரு கதை தான் வந்து ராக் பேப்பர் சிசர்ஸ். அப்புறம் கறின்னு சொன்னாங்க இல்லையா, இது வந்து பியூர்லி உணவு அரசியலை வந்து தான் பேசியிருக்கு இந்த கதையில. ஆக்சுவலா இது உண்மையா, நான் வந்து டெய்லி பஸ்ல போவேன் பஸ்ல வருவேன். அப்படி இருக்கும்போது திருச்செந்தூர் பக்கத்துல எங்க ஊர் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அந்த விரதம் இருந்து விரதத்தை முடிக்கிறதுக்கு போவாங்க. மஞ்சள் சேலை உடுத்தி அவங்க போவாங்க. நான் தூரத்துல பின்னாடி உட்காந்து தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஆடியோ கேட்கல, பட் ஒளியா கா காட்சியா வந்து என்னால அந்த சீனை பார்க்க முடிஞ்சது. முன்னாடி சீட்ல அந்த அம்மா விளாசு விளாசுன்னு விளாசுது அந்த பொண்ணை போட்டு. அந்த பொண்ணு வந்து அப்படியே நிக்குது. கொஞ்சம் கூட அந்த என்ன சொல்றது ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே அந்த பொண்ணுக்கு இல்லை. இவங்களாய் குனிந்து வளைந்து பழக்கப்பட்ட ஒரு முதுகு, அப்படியே வளைஞ்சு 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 பழக்கப்பட்ட ஒருத்தவங்களுக்கு தான் அது வரும். அந்த அதாவது அந்த பொண்ணு கொண்டு வந்த சாப்பாடு அது வந்து கறியா தான் இருக்கும் கண்டிப்பா. அந்த அம்மா வந்து நிறைய நாள் விரதம் இருந்து கோயிலுக்கு போறாங்க. நீ என்னத்தை கொண்டு வந்து என் மேல கொட்டிட்ட. அந்த பொண்ணும் தூங்கிருச்சு. தூக்கத்துல பாக்ஸ் திறந்து வந்து அதை ஏதோ ஒன்று கொட்டிருச்சு. ஸோ அந்த பொ அந்த லேடி அந்த பொண்ணை ஹராஸ் பண்றத தூரத்து எனக்கு ரொம்ப ஆற்றாமையா இருக்கு இங்க இருந்து என்ன. ஸோ அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு எழுதுனதுதான் அந்த கதை. இது கண்டிப்பா வந்து உணர்வு உணவு அரசியலை தான் வந்து பேசுது. அப்ப அதுல வந்து மிதிலா அப்படின்னு அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு வருவா. அந்த ஃப்ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா அவ வந்து வேற வேற ஒரு காஸ்ட்டை சேர்ந்த ஒரு பொண்ணு, இவ வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதை ரொம்பலாம் நான் கொண்டு வரல, பட் அதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா மிதிலாவுக்கு தன்னுடைய ஜாதி தெரிஞ்சா எப்படினாலும் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு அவளுக்கு தெரியும். ஒரு கதை ஒரு கவிதை கூட இருக்கும். குளிர் துரத்த திண்ணையில் ஆஹ் கிடைத்த திண்ணையில் தன்னை முடக்கி கொள்ள பழக்கப்பட்ட ஆஹ் விலங்கு ஆஹ் விரட்டப்படும் பொழுது முறுக்கிக் கொள்வதில்லை. குளிர் துரத்த கிடைத்த திண்ணையில் ஆஹ் படுத்துக்கொள்ள பழக்கப்பட்ட வில விலங்கு துரத்தப்படும் போது முறுக்கிக் கொள்வதில்லை. அதற்கு தெரியும் ஆதுரத்தின் எல்லை எதுவென்று அப்படின்னு ஒரு கவிதையில முன்னாடி எழுதின பழைய கவிதை, அதை இங்க கோட் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ ஆதுரத்தின் எல்லை என்ன அப்படின்னு தெரியும். சரியா? அவங்க வந்து அப்படியே பழகிட்டாங்க. ஸோ அவங்க ரியாக்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எழுதுனதுதான் அந்த கதை. அப்புறம் பிடாரி அப்படின்னு அந்த கதை. பிடாரி என்ன பிடாரியா இருக்கா, இது அடங்கா பிடாரி அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து சொல்லுவாங்க. பிடிவாத குணம். ஸோ ஆக்சுவலா இது ஒரு அம்மனோட பேர், பிடாரி அம்மன் அப்படின்னு. பட்டுக்கோட்டை பக்கம், ஆஹ் அந்த பட்டுக்கோட்டை சைட்ல தூக்குத்தேர் திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்துவாங்க. சாதாரணமா ரதத்துல வச்சு எடுத்துட்டு வருவாங்க இல்லையா அம்மனை, பல்லக்குல ரதத்துல. ஆனா இவங்க வந்து குறுக்கு கட்டையை தோல்ல வச்சு ஒரு தூளி மாதிரி செஞ்சு அம்மனை கொண்டு போய் கோயில்ல வைப்பாங்க. அதுக்கு என்ன பேக்ரவுண்ட் ஸ்டோரி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, சாளுவ நாயக்கன் அப்படின்னு ஒரு மன்னன். அந்த மன்னர் வந்து இப்படி அம் ஒரு போகும்போச்சுல அவர் பாக்குறாரு, அம்மனை வந்து ரொம்ப சாதாரணமா கீழே வச்சிருக்காங்க. மக்கள்லாம் ரொம்ப என்ன செய்யறாங்க, தொட்டு தொட்டு அவங்கள வணங்குறாங்க. ஒரு கடவுளை எப்படி தொட்டு தொட்டு வணங்கலாம் மக்கள் அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப ஆச்சாமையா இருக்கு. அந்த பேர்ட்ஸோடைய இதெல்லாம் வந்து அதுல பட்டிருக்கு. ஸோ நம்ம இதை கொண்டு போய் கோயில்ல பிரதிஷ்டை செஞ்சு வைப்போம் அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறார். பட் அவர் அப்படி செய்யும் போது அம்மனை வந்து ஊர்வலமா கொண்டு வந்து கொண்டு உள்ள கொண்டு போகும்போது கொண்டு போக முடியல, அவ்வளோ எடை கூடி போயிடுறாங்க அம்மன். நான் வரமாட்டேன் அப்படிங்கிறது அதான் அந்த பிடிவாத தன்மை. நீ வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீ வந்து மனசு வச்ச, நீ வந்து சொன்னா நான் உள்ள வந்துட முடியாது, எனக்குன்னு ஒரு மனசு வேணும், அப்பனாதான் நான் வருவேன் அப்படிங்கிற அந்த பிடாரித்தன்மை இருக்கு இல்லையா, அது இதுல ஒரு இந்த கதையில வரும். அந்த அம்மா அந்த பொண்ணு. ஸோ கிடைப்பவற்றின் மீது பிடித்தத்தை எல்லாராலையும் வரவழைச்சிக்க முடியாது. கிடைத்த வாழ்க்கைய வள வாழ்ந்து பழகிக்கோ அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிடுவோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணை அப்படியே பிடுங்கி கொண்டு வந்து இன்னொரு இடத்துல வைக்கும்போது அவங்களால அதை ஏற்றுக்கொண்டு போக முடியுமானா முடியாது. அப்பதான் அந்த பிடி பிடாரித்தன்மை வரும். ஸோ அந்த பிடாரினா அடிச்சிடணும், உதைச்சிடணும், வெட்டிடணும், குத்திடணும் அப்படியெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன வன்மங்கள். இதுல பெண்கள் வந்து ரொம்ப கைதேர்ந்தவர்கள் இந்த சின்ன வன்மங்களை வெளிப்படுத்துறதுல. ஸோ லைஃப் ஃபுல்லா இருந்து இருந்து குத்தி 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 அந்த அப்பாவுடைய லைஃப்பை ஃபுல்லா வந்து நான் உன் கூடயே இருப்பேன், ஆனா வந்து உனக்கு நான் தினம் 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 அந்த இம்சையை கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த பிடாரி தான் அந்த அம்மா. இதுக்கு மேல நீங்க படிச்சுக்கணும். அப்புறம் அந்த திரை அப்படிங்கிற ஸ்டோரி, அந்த திரையில வந்து வேற மாதிரியான ஒரு உலகத்தை நான் வந்து கொண்டு வந்திருப்பேன். அந்த அதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் ஆஹ் என்ன அப்படின்னா, ஒரு டைரக்டருக்கும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு உணர்வு பரிமாற்றம் இருக்கும் இல்லையா. அதாவது அவர் கடந்து வந்த பாதையில தான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாரு. இவர் வந்துட்டு என்ன மாதிரியா ஆஹ் அவரை வந்து நடத்துறாரு. அதாவது டைரக்டர் வந்து அந்த கமலக்கண்ணன்கிறது அசிஸ்டன்ட் டைரக்டரோட பேரு. டைரக்டருக்குலாம் எப்பெல்லாம் அடிக்கணும் உதைக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் இவரை தான் கூப்பிடுவாரு. இப்ப நம்ம ஆபீஸ்ல கூட அப்படி சில அதிகாரிகள் இருப்பாங்க, எல்லார்கிட்டையும்லாம் அதிகாரத்தை காட்ட முடியாது. கடைநிலை ஊழியனை கூப்பிட்டு தன்னுடைய அதிகாரத்தை இம்போஸ் பண்ணணும்னா அவன் என்ன பண்ணுவார்னா, கடைநிலை ஊழியனை கூப்பிட்டு ஏக வசனத்துல திட்டுவார். உடனே ஆபீஸே அமைதியாயிரும், அவருக்கு நினைச்ச வேலை நடந்துரும். அதே மாதிரி இந்த கமலக்கண்ணனை கூப்பிட்டு ஏக வசனத்துல பேசுவார்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அதான் அதை ஏற்றுக்கொள்ள பழகிட்டு, இவர் கண்ணு வந்து அலைப்பாயிரதை கண்டாலே அவர் ஓடி போய் தன் தலையை கொடுத்துருவார், வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தன் தலையை கொடுத்துருவார் அந்த கமலக்கண்ணன். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன விஷயம். ஆஹ் மத்ததெல்லாம் மணிமாறன் சார் சொன்னதுலேயே இருக்கு. ஸோ அந்தரம் அந்தரம்ல வந்து சார் சொ சொல்லிட்டாங்க எல்லாமே. சொல்லாத ஒரு சின்ன ஹிண்ட் என்னது அப்படின்னா, ஸ்டிக்மா. சின்ன வயசுல குழந்தைங்க வந்து சில ட்ராமாவுக்கு வந்து உள்ளாகுவாங்க. அது வந்து எவ்வளோ வயசானாலும் நம்ம படுக்கையில விழுந்தாலும் கூட அந்த ஸ்டிக்மால இருந்து அவனை வெளி கொண்டு வரவே முடியாது, அந்த ட்ராமால இருந்து. இதே மாதிரியான ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமா வந்து அவனுக்கு நடக்குது. அந்த கதையினுடைய அந்த ஹீரோவுக்கு வந்து அது நடக்குது. அவங்க அப்பாவுடைய சகாயம் அவனோட பேரு, அவங்க அப்பாவுடைய இறப்பு, திரவியத்தோட இறப்பை அவன் வந்து பாக்குறான். அவர் தலைகீழ எரிஞ்சு அந்த லைன்மேன் அவர் வந்து தொங்கிட்டு இருக்கிறார். கம்பேஷனேட் பேசிஸ்ல அவனுக்கே அந்த, அவன் வளர்ந்து படிச்சு கம்பேஷனேட் பேசிஸ்ல அவனுக்கே அந்த வேலை வந்து கிடைச்சிருது. ஆனா அவனால வந்து எப்படி வந்து வாழ்க்கையில அந்த ஸ்டிக்மால இருந்து வெளிவர முடியல அப்படிங்கிறது தான் இந்த கதையா வந்து இருக்குது. மொத்தத்துல இந்த பனிரெண்டு கதைகளும் மையச்சரடு வந்து கெத்சமனி மொமெண்டா தான் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து கவிதைகள்ல இருந்து கதைக்கு வந்து நகர்ந்த காரணம், கவிதைகள் தான் எழு எழுதிக்கிட்டு இருந்தேன் நான். திடீர் அதுக்கு ஒரு மூணு க கதை கவிதை தொகுப்புக்கான ஒரு கண்டென்ட் நம்மகிட்ட இருந்தா கூட பிடிவாதமா எனக்கு அடுத்ததா ஒரு சிறுகதை தொகுப்பு தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரே வருடத்துல எழுதப்பட்ட கதைகள் தான் இந்த பனிரெண்டு கதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே வருடத்துல எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல வெளிவந்த தொகுப்பு தான் இது. அதனால இது எதுக்காக அப்படின்னா வார்த்தைகளோட போதாமை ஒண்ணு. அதாவது ஒரு விஷயம், ஒரு பிளாட் வந்து நம்ம சொல்லும்போது, ஆஹ் கவிதையா சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம க அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணலையோ அப்படின்னு தோணும் போது அது கதையா விரிச்சு எழுதிடுறது. இவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கும்போது அது நம்ம கதையா ஒண்ணுமே பண்ண முடியாது. சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஆயிடுது. அதனால நான் கவிதைக்கு வந்து நகர்ந்தேன். இன்னொன்னு வந்து ஒரு பர்சனல் ஸ்பேஸ் எனக்கு தருது இந்த வெளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சிறுகதை எழுதும்போது அதை வந்து நம்மளுடைய பர்சனல் லைஃபோட அவங்க ரிலேட் பண்ணி பாக்குறது இல்லை. ஸோ அந்த வெளி எனக்கு பிடிச்சதுனால இந்த க கதைகளுக்கு வந்து நகர்ந்தேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரீடர்ஸ் பர்செப்ஷன், ரைட்டர்ஸ் பர்செப்ஷன் ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ மணிமாறன் சார் சொன்னதுலேயே அவங்க நிறைய ரொம்ப நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா நான் சில அவங்க சொன்ன கதைகள்ல நான் அந்த பர்செப்ஷன்ல நிறைய விஷயங்கள் நான் எழுதல. ஆனா அவங்களுக்கு அது தோணிருக்கு. ஆனா நான் அது இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன பர்செப்ஷன்ல எழுதுனது எழுதுனேங்கிறதையும் நான் யாருக்கும் சொல்ல போறது இல்லை. ஏன்னா அது அவங்களோடது. அது நீங்க படிச்சா உங்க சொத்து, நான் படிச்சா ஏன் சொத்து அப்படிங்கிற மாதிரி தான் அது அப்படி ஆகி போயிடும். ஒரு எழுத்தாளர் எழுதும் போது என்ன பர்செப்ஷன்ல எழுதினார் அப்படிங்கிறத எழுதுன அன்னைக்கே மறந்துட்டாதான் அவர் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனா என்னைக்கோ ஒரு நாள் நம்ம ஒரு கா திருகாணியா இருக்கட்டும், ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருள் வந்து கீழே விழுந்துரும், அது கிடைக்கவே கிடைக்காது. எங்கெல்லாமோ தேடுவோம், எப்படி இல்லாம பூத கண்ணாடி வச்சு பார்ப்போம், கிடைக்காது. ஆனா ஒரு சின்ன குழந்தை அதோட விரல் மட்டும்தான் அந்த இடுக்குக்குள்ள நுழையும், அது கையை விட்டு நோண்டி அதை எடுத்துரும், எடுத்து தரும் நமக்கு. ஸோ அதே மாதிரி யாராவது ஒரு ஆளு அந்த நம்ம எழுதுன அந்த பிஓவி, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை கண்டுபிடிச்சு நமக்கு தரும்போது அவ்வளோ பூரிப்பா இருக்கும். அப்பவும் நம்ம வெளியே சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு. ஆஹ் எவ்வளோ நேரம் ஒரு பிள்ளையின் பிதற்றலை கேட்டதுக்காக, பொறுமையா அமர்ந்து கேட்டதுக்காக ரொம்ப நன்றி. தொகுப்பினை படியுங்க, தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, எனக்கு அது ரொம்ப தேவையா இருக்கு. ஆஹ் நன்றி.